ஏசியை 20 முதல் 28 டிகிரி செல்சியஸில் தான் இயக்க வேண்டும் என இந்திய அரசு விரும்புகிறது. ஆனால் இந்த யோசனையை பலரும் இணையத்தில் கிண்டல் செய்து கொண்டிருக்கின்றனர். வெப்பநிலை 45 டிகிரி செல்சியஸ் வரை செல்லும் இந்தியாவில் இது சாத்தியமற்றதாக தெரியலாம். ஆனால் இந்தியாவின் மொத்த மின்சார நுகர்வில் 10% ஏசிக்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மின்சார தேவையை குறைப்பதுதான் இதன் நோக்கம். சில நாடுகள் இதை ஏற்கனவே நடைமுறைப்படுத்திவிட்டன. உண்மையில் ஏசிக்கள் 24 முதல் 26 டிகிரி செல்சியஸிற்குள் தான் சிறப்பாக செயல்படும். மேலும் வெளிப்புற வெப்பநிலையை விட அறைக்குள் 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை குறைக்கும் அம்சத்துடன் தான் ஏசிக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. வெளிப்புறம் 45 டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கும் போது அறைக்குள் 18 டிகிரி செல்சியஸை கொண்டு வருவது சாத்தியமா? நீங்களே சொல்லுங்கள். இந்த யோசனையை எப்படி அரசு நடைமுறைப்படுத்தப் போகிறது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த இப்படிப்பட்ட ஒவ்வொரு நகர்வும் முக்கியம். AI இதில் உதவலாம். அல்காரிதம்கள் மின்சார தேவையை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்படுகின்றன. தேவையான இடத்துக்கு உபரி மின்சாரத்தை கொண்டு செல்லும் அளவுக்கு இந்தியாவின் ஆற்றல் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் போரில் இந்த ஏசி கட்டுப்பாடு ஒரு சிறு முயற்சி மட்டுமே. 24 டிகிரி செல்சியஸில் ஏசியை பயன்படுத்தி பூமியை காப்பாற்ற நீங்கள் தயாரா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.